பட்டாணி, கோசு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை நாலுத்தையும் வச்சு எப்படி கூட்டு பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் குக்கரில் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கூட்டு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா இந்த கூட்டை அடிக்கடிக்கு செய்வீங்க. இது ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். பாருங்கள், 3 விசில் விட்டு குக்கரில் இறக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்: கோசு, பச்சை பட்டாணி, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை வாங்கி நம்ம வறுத்து செய்யணும். வெங்காயம், தக்காளி, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, கடுகு, பூண்டு நெசுக்கி வச்சுக்கோங்க. உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ வறுத்த வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கோம். உப்பு. கடலைப்பருப்பில் இது மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க முதல்லையே. அது ஊறிட்டு இருக்கும். இப்போ நம்ம கோஸு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு இதை மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி இதை மாதிரி நல்லா அலசிக்கோங்க. அலசி வெடிக்கட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி வெடிக்கட்டில் வெடிக்கட்டி வச்சுருங்க. இப்போது ஒரு குக்கர் எடுத்து கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருங்க. இப்போ பட்டாணி சேர்த்துருங்க. இப்போ கோஸு சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ கலரிட்டு போட்டு மூடிடுங்க. 3 விசில் தான் வெந்துடும். அவ்வளோதான். அப்படியே ஓரமாக இறக்கிடுங்க 3 விசிலில். இப்போ வேர்க்கடலை எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடேறின பிறகு வேர்க்கடலையை கொட்டி வதக்கலாம். இதை மாதிரி நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி பச்சை வேர்க்கடலை எதுலேயுமே வறுத்து சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்மளே வாங்கிட்டு வந்து நம்மளே வறுத்து செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி வறுக்கணும் வேர்க்கடலையை. இப்போ அது எப்படி வறுத்துச்சுன்னு பார்த்து ஒரு வேர்க்கடலை எடுத்து தோல் உரித்து பாருங்கள். அப்போனா இன்னும் வறுக்கலைன்ட்டு திருப்பி வறுக்கலாம். ஒரு வேர்க்கடலை எடுத்து இது பாருங்கள், இது மாதிரி தோல் உரித்து பாருங்கள். கொஞ்சம் டைட்டாக இருந்ததா இன்னும் கொஞ்சம் வறுத்திங்கன்னா டக்குன்னு உரிக்க வரும். இப்போ வேர்க்கடலை வறுக்கலை, திருப்பி வறுக்கலாம். இதை மாதிரி நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப கஷ்டம் இல்லை, ஒரு 5 நிமிஷத்தில் வறுத்து எடுத்துடலாம். அவ்வளோதான், வேர்க்கடலை வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து உரித்து பார்க்கலாம். வேர்க்கடலை நல்லா உரிய வருதான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், உரிச்சாச்சு. டக்குன்னு உரிக்க வருது பாருங்கள். அவ்வளோதான், வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிண்ணத்தில் கொட்டி ஆற வச்சு இப்போ வேர்க்கடலை உரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எடுத்து நம்ம முறத்தில் கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு இந்த மாதிரி அந்த கிண்ணத்தை வச்சு இப்படி பண்ணிங்கன்னா தோலெல்லாம் வந்துடும். இல்லை நீங்கள் கையில் கூட பண்ணுங்கள். கையில் இதை மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா வேர்க்கடலை உரிச்சிக்கும். எப்படி வேணாலும் செய்யுங்க, உங்கள் இஷ்டம். இப்படி பண்ணிங்கன்னா ஈஸியாக டக்குன்னு வந்துடும் வேர்க்கடலை தோல்லாம் வெளியில். பாருங்கள், வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதை பொறுக்கிட்டு திருப்பி பண்ணால் வந்துடும். இதை மாதிரி கையிலே இதை மாதிரி கையில் எடுத்து இப்படி அள்ளி இப்படி பிசைஞ்சு உரி அமுக்கி போய் இது பண்ணுங்கள், வந்துடும். எல்லாத்தையும் உரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். பாருங்கள், ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொர கொரப்பாக இதை மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க, மழை மழைன்னு அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம குக்கரை திறந்தாச்சு. அதில் பாருங்கள், எல்லாம் வெந்துருச்சு. இப்போ ஒரு கரண்டியை போட்டு நல்லா கலக்கிடுங்க. தண்ணி இருக்குது பாருங்கள், கொஞ்சமாக தான் ஊற்றணும், தண்ணி இருக்குது. அதில் இப்போ அடுப்பில் வச்சு சரி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு சேர்த்துருங்க. கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போது பூண்டு நசுக்கி வச்ச மாதிரி அதையும் சேர்த்துருங்க. இப்போ கறிவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த கூட்டில் எடுத்து ஊற்றிடுங்க. இப்போது கூட்டை வேகமாக வச்சு நல்லா கலரி இறக்கிடலாம். நல்லா கலரி விட்டு வேகமாக வைங்க, அந்த தண்ணி சுண்டிடும். எவ்வளோ தண்ணி கம்மியாக வச்சாலும் அது கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் வேகமாக வச்சு நல்லா கலரிட்டிடலாம். நல்லா கலரிட்டு இறக்கிடலாம். தண்ணி இருக்குது, வேகமாக வைங்க, தீஞ்சிடாது. அதனால் வேகமாக வச்சு நல்லா கலருங்க. தண்ணி சுண்ண பிறகு தான் நம்ம வேர்க்கடலை அரைச்சி வச்சோம் பாருங்கள், அந்த தூளை எடுத்து சேர்க்கணும். இப்போவே சேர்த்துறாங்க தண்ணியில். நம்ம இறக்க போகும்போது தான் வேர்க்கடலை சேர்க்கணும். நல்லா பாருங்கள் நான் எப்போ சேர்க்குறேன்ட்டு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்ண பிறகு தான் நம்ம வேர்க்கடலை சேர்க்கணும். பாருங்கள், அவ்வளோதான், தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணாத விட கொத்தமல்லி சேருங்க. இப்போ நல்லா கலரி விட்ருங்க கொத்தமல்லியை. சிம்மில் தான் இருக்கணும், நல்லா கலரி விட்ருங்க. இப்போ சிம்மிலே வச்சு கலரி விடுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள் பொடி, அதை எடுத்து வேர்க்கடலை பொடியை சேர்க்கணும். ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். இப்போ எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. தண்ணியில் பாருங்கள், நல்லா கலரி விடுங்க. இப்போது நல்லா கலரி விட்டிங்களா?
இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கோசு, பட்டாணி, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு போட்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடிக்கு இதை செய்வீங்க. இதை வந்து சாப்பாட்டுக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரச சாதம் இந்த கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்புக்கும் இது நல்லாயிருக்கும். ரசமாக காரக்குழம்பு தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட. சப்பாத்தி வச்சுன்னு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ செஞ்சுட்டு நைட்டுக்கு சப்பாத்தி போட்டு கூட இதை வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் எப்படி சொன்னால் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கூட்டை வந்து அடிக்கடிக்கு நீங்கள் சப்பாத்தி செய்வீங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சப்பாத்தி. தோசைக்கெல்லாம் நல்லா இருக்காது, சப்பாத்திக்கு தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். வெளியிலலாம் போய் வாங்கவே வேணாம். எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும். அதனால் டக்குன்னு செஞ்சு டக்குன்னு சாப்பிடலாம். குக்கரில் செய்யறதுனால ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். பாருங்கள், சாப்பிடணும் போல் இருக்குல்ல. ஒரு ரசம் வச்சு இந்த கூட்டை பண்ணிவிடுங்க. எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.